ஹாய் நண்பர்களே, உங்கள் AJITH மல்லல். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து மிளகா வயலுக்கு வந்திருக்கோம். நைட் நல்ல மழை, அதான் காலைல வயல் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். பாருங்கள், மிளகா வயலை பாருங்கள். மிளகாய் வந்து நாங்கள் வந்து 2 டைப்பில் விவசாயம் பண்ணுவோம். ஒன்று வந்து இந்த நெல் மாதிரியா உழுவும் போதே விதைச்சி அது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த நெல் நாற்று ஒரு நக்கில் மூலையில் பாய் பண்ணுவோம்ல, அது மாதிரி மிளகா வந்து ஒரு நக்கில் பண்ணையில் பாவி அது கொஞ்சம் பெருசானோடனே எடுத்து மறுபடியும் ஊண்டி விவசாயம் பண்ணுவோம். இதில் வந்து எது விவசாயம் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.